Hi guys, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இதில் கம்மங்கூழ் வந்து எப்படி வந்து கரைச்சி குடிக்கலான்னு பார்ப்போம். இது வந்து ஏற்கனவே அம்மா வந்து செஞ்சு வச்சுட்டாங்க. கம்மங்கூழ் செஞ்சு வந்து மொதல் நாளே செஞ்சுருவாங்க. செஞ்சு இது இப்படி தான் ஒரு கிண்ணத்தில் போட்டு போட்டு இப்படி எடுத்து வச்சுருவாங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுருவாங்க. வச்சுட்டு இப்போ வந்து இது வந்து நம்ம வேணும்னா கரைச்சி குடிச்சிக்கலாம், இல்லைன்னா தண்ணியிலே இருந்தால் வீணாக போகாது. 2 வாரம் இருந்தாலும் இந்த கம்மங்கூழ் வந்து வீணாக போகாது. இது வந்து நம்ம தண்ணியில் மாற்றி மாற்றி வச்சா வீணாக போகாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதில் வந்து இது மாதிரி 2 பீஸ் எடுத்து போட்டு கரைச்சிக்கிட்டேன். கரைச்சிட்டு இதில் வந்து நம்ம தயிர் ஊற்றிக்கலாம். இப்போது பாருங்க, தயிர் நல்லா புளிச்ச தயிர் இருக்குது, நல்லா ஊற்றிக்கலாம். நிறையா நமக்கு வேணுங்கிற தயிர் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு அடுத்தது இங்கே பாருங்கள், உப்பு. நான் கல் உப்பு தான் போடுறேன். நீங்கள் வந்து உப்பு கரெக்டாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. கையால் கரைச்சிக்கோங்க. ஏன்னா அது கட்டியாக தானே இருக்குது. கட்டியாக இருக்கிறனால அது வந்து கொஞ்சம் இதாக இருக்கும் கரைக்க. கரண்டியால் கரைச்சா தான் நம்ம கட்டி வந்து உடப்படாது. அதனால் வந்து கையால் நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் அங்கே பாருங்கள். இதுக்கு வந்து சைடிஷ் வந்து வெங்காயமும் இது வெங்காய வடகமும் வச்சுருக்கேன். வச்சுக்கிட்டு இப்போ வந்து இதில் ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்ட்டு. கடையில் வாங்குற மாதிரியே இருக்குது. கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் வாங்குறது தான் நல்லா இதாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ போய் இதை அவருக்கு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க. இந்தா. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?